إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அன்பிற்குரிய நறுமை சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடன் தொல்லைகளிலிருந்து நீங்குவதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த ஆதாரப்பூர்வமான 3 துஆக்களை நாம் இன்றைய வகுப்பினூடாக பார்ப்போம். அன்பிற்குரியவர்களே, கடனை நிறைவேற்ற வேண்டும் என்ற அந்த உண்மையான நீயத்தோடு, அதற்குரிய உண்மையான முயற்சியோடு நாம் இந்த துஆக்களை ஓதி வருகின்ற போது நிச்சயமாக அல்லாஹு தஆலா அதை நிறைவேற்றுவதற்கு நமக்கு உதவி புரிவான். அந்த அடிப்படையில் இந்த துஆ தொழுகையில் நாம் ஓத வேண்டிய ஒரு துஆ. தொழுகையில் ஒருவர் துஆ கேட்பதென்பது தொழுகைக்கு வெளியே அவர் கேட்கக்கூடிய துஆவை விட மிகவும் சிறப்புக்குரியது. அது அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு மிக நெருக்கமானதாக இருக்கிறது. என தொழுகைக்குள் ஒருவர் கேட்கக்கூடிய துஆக்கள் அவ்வளவு உயர்வானவைகள், அவ்வளவு சிறப்புக்குரியவைகள். அந்த துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படும். எனவே தொழுகையிலே ஒருவர் சலாம் கொடுப்பதற்கு முன்னால் ஓத வேண்டிய துஆக்களில் இந்த துஆவை நாம் பார்ப்போம். ஒருவர் கடன் தொல்லையிலிருந்து நீங்குவதற்காக, அவரது கடன் தொல்லைகள் இருந்து அவர் தன்னை காத்துக் கொள்வதற்காக, அந்த கடன்கள் நிறைவேறுவதற்காக அவர் ஓத வேண்டிய துஆக்களில் இது ஒரு மிக முக்கியமான ஒரு துஆவாக இருக்கிறது. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபில் கபர் வ அஊது பிக மின் ஃபித்னத்தில் மஸீஹித் தஜ்ஜால் வ அஊது பிக மின் ஃபித்னத்தில் மஹ்யா வ ஃபித்னத்தில் மமாத். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் மஅஸமி வல் மக்ரம்.
இறைவா, கபருடைய வேதனையை விட்டும், தஜ்ஜாலுடைய குழப்பங்களை விட்டும், வாழும் போதும் மரணிக்கும் போதும் ஏற்படக்கூடிய குழப்பங்களை விட்டும் நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். யா அல்லாஹ், இறைவா, நான் உன்னிடம் பாவங்களை விட்டும் அதே போன்று கடனை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் மஅஸமி வல் மக்ரம். யா அல்லாஹ், நான் உன்னிடம் பாவங்களை விட்டும் கடனை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன். இதை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். புகாரியில் 832வது செய்தி. எனவே ஒருவர் கடன் தொல்லைகளிலிருந்து தன்னை காத்துக் கொள்வதற்காக ஒவ்வொரு தொழுகையிலும் அவர் சலாம் கொடுப்பதற்கு முன்னர் இந்த துஆவை ஓதி வருவது இருக்கிறதே, அவரது கடன் தொல்லைகளிலிருந்து அவர் நீங்குவதற்கு நிச்சயமாக உதவி புரியக்கூடிய ஒரு துஆவாக, பிரார்த்தனையாக இந்த பிரார்த்தனை துஆ இருந்து கொண்டிருக்கிறது. அடுத்து நாம் இரண்டாவது துஆவை பார்ப்போம். கடன் தொல்லைகளிலிருந்து நாம் நம்மை காத்துக் கொள்வதற்காக நாம் ஓத வேண்டிய துஆக்களில் இது ஒருவர் இரவில் தூங்கும் போது ஓத வேண்டிய ஒரு துஆ. பாருங்கள், எந்த இடத்திலெல்லாம் அந்த கடனை விட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பு தேடி இருக்கிறார்கள். அப்ப தொழுகையுடைய இறுதியில் சலாம் கொடுப்பதற்கு முன்னால் கடன் தொல்லையிலிருந்து அல்லாஹுடைய தூதர் பாதுகாப்பு தேடி இருக்கிறார்கள். அதே போன்று இரவில் தூங்கச் செல்லும் போது ஓதக்கூடிய ஒரு துஆ. இந்த துஆ முஸ்லிமில் 7064வது செய்தி. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், அல்லாஹும்ம ரப்பஸ் சமாவாதி வரப்பல் அர்தி வரப்பல் அர்ஷில் அதீம் ரப்பனா வரப்ப குல்லி ஷைஇன் ஃபாலிகல் ஹப்பி வன்னவா ومنزل التوراة والإنجيل والفرقان أعوذ بك من شر كل شيء أنت آخذ بناصيته اللهم أنت الأول فليس قبلك شيء وأنت الآخر فليس بعدك شيء وأنت الظاهر فليس فوقك شيء وأنت الباطن فليس دونك شيء اقضي عنا الدين وأغننا من الفقر. இந்த துஆவை நீங்க கவனிச்சீங்கன்னா அல்லாஹுடைய எவ்வளவு பண்புகளை எல்லாம் சொல்லி அதன் பிறகுதான் அந்த துஆவுடைய முக்கியமான பகுதி வருகிறது. இப்ப இந்த முறை என்பது துஆ ஏற்றுக்கொள்ளப்படுவதற்குரிய துஆவுடைய மிக ஒரு அற்புதமான முறைதான் இது. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படியான வார்த்தைகளை கொண்டு அவர்கள் பிரார்த்தித்திருப்பார் என்பதை நாம் அறிவோம். அல்லாஹ் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த அந்த அற்புதமான வார்த்தைகளின் மூலம் அல்லாஹ்விடம் அவர்கள் துஆ செய்தார்கள். அந்த அடிப்படையில் நாம் இந்த துஆவை பாருங்கள். அதாவது அல்லாஹும்ம ரப்பஸ் சமாவாதி வ ரப்பல் அர்த், யா அல்லாஹ் இறைவா, வானங்களின் அதிபதியே, ரப்ப சமாவாத், வரப்பல் அருள் பூமியின் அதிபதியே, வரப்பல் அர்ஷில் அதீம் மகத்தான அரிஷின் அதிபதியே, ரப்பனா வரப்ப குல்லி ஷைஇன் எங்கள் இறைவா அனைத்து பொருட்களின் அதிபதியே, ரப்பனா வரப்ப குல்லி ஷை அனைத்தின் அதிபதி. அதே போன்று ஃபாலிகல் ஹப்பி வன்னவா தானிய வித்துக்களையும் விதைகளையும் அதை பிரித்து அதை வெடிக்கச் செய்து, அதே போன்று வன்னவா தாவர அந்த வர்க்கத்தையும் முளைவிப்பவனே, வமுன்சில தௌராத்தி வல் இன்ஜீல் வல் ஃபுர்கான் தௌராத்தையும் இன்ஜீலையும் ஃபுர்கானையும் அருளியவனே இறக்கியவனே, அஊது பிக மின் ஷர்ரி குல்லி ஷை அனைத்து பொருட்களின் தீங்கிலிருந்தும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். எவ்வளவு முக்கியமான ஒரு துஆன்னு பாருங்கள். அந்த ஆஹிதும் பினாசியத்தி, அந்த ஆஹிதும் பினாசியத்தி அவற்றின் முன்னேற்றி ரோமங்களை நீயே பிடித்துள்ளாய். அப்ப அனைத்தினுடைய அதிகாரமும் அல்லாஹ்வுடைய கையில் தான் இருக்கிறது. அல்லாஹும்ம அன்தல் அவ்வலு ஃபலைஸ கப்லக ஷை, யா அல்லாஹ் நீதான் ஆரம்பமானவன், உனக்கு முன்னர் ஒரு ஆரம்பம் இல்லை, உனக்கு முன்னர் எதுவுமே இல்லை. அந்தல் ஆஹிரு ஃபலைஸ பஅதக ஷை, நீதான் இறுதியானவன், உனக்கு பிறகு எதுவுமே இல்லை, உனக்கு பிறகு எதுவுமே இல்லை. அந்தல் லாஹிரு ஃபலைஸ ஃபௌகக ஷை, அதே போன்று நீதான் மேலானவன், உனக்கு மேல் வேற ஒன்றும் இல்லை. அதே போன்று அந்தல் பாத்தினு ஃபலைஸ தூனக ஷை, அதே போன்று நீயே அந்தரங்கமானவன், உனக்கு கீழ் வேற எதுவுமே இல்லை. இக்தி அன்ன தைன வ அக்னினா மினல் ஃபக்ர். மிக பாருங்க, இந்த இவ்வளவு விஷயங்களையும் சொல்லிவிட்டு இறுதியில் தான் இந்த முக்கியமான விஷயம் வருகிறது. என்ன? இக்தி அன்ன தைன வ அக்னினா மினல் ஃபக்ர். என்ன? அதாவது எங்கள் கடன்களை நிறைவேற்றி வைப்பாயாக, எங்கள் கடன்களை நிறைவேற்றி வைப்பாயாக. வ அக்னினா மினல் ஃபக்ர், வறுமையிலிருந்து எம்மை காத்தருள்வாயாக, வறுமையிலிருந்து காத்து எங்களை தன்னிறைவு கொள்ளச் செய்வாயாக. இது நாங்க இரவில் ஓத வேண்டிய எவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு துவான்னு பாருங்கள். இவ்வளவு முக்கியமான ஒரு துவா. ஒரு கடன் தொல்லையிலிருந்தும் வறுமையிலிருந்தும் ஒவ்வொரு இரவிலும் பாதுகாப்பு தேடுவதற்கு நபி அவர்கள் கற்றுத்தந்த ஒரு சிறந்த துவா. அதே போன்று அனைத்துடைய ஷர்ரை விட்டும், அஊது பிக்க மின் ஷர்ரி குல்லி ஷை, அனைத்தின் ஷர்ரை விட்டும், தீங்குகளை விட்டும், அனைத்து வஸ்துக்களின் தீங்கை விட்டும், அனைத்தின் தீங்கை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். அந்த அனைத்தினுடைய முன்னேற்றி ரோமங்கள் உன் பிடியில் தான் இருக்கின்றன. அனைத்தின் மீதும் அதிகாரம் மிக்கவன் நீதான் என்று வரக்கூடிய இந்த துவா. அப்ப இதில் நாம் இறுதியில் நாம் என்ன செய்கிறோம்? அதாவது எமது கடனை நிறைவேற்றி வைப்பதாக நாம் அல்லாஹ்விடம் கேட்கிறோம். எனவே அந்த நீயத்தோடு ஒருவர் பிரார்த்திக்கின்ற போது நிச்சயமாக அல்லாஹு தஆலா அதற்குரிய வழிகளை எளிதாக்கி கொடுப்பான், அவரது கடன்களை அல்லாஹ் நிறைவேற்றி வைப்பான்.
அப்ப இது நாங்க இதை இரவில் தூங்கும் போது ஓத வேண்டிய துஆக்களில் அல்லாஹுடைய தூதர் ஒருவர் கடனை விட்டு நீங்குவதற்கு, தனது கடன்கள் நிறைவேறுவதற்கு இவ்வாறு துஆ செய்யுமாறு கற்றுத் தருகிறார்கள். அடுத்து நாம் மூன்றாவது துஆவை இதில் பார்ப்போம். இந்த மூன்றாவது துஆ இதை நாங்க பொதுவாக ஓதலாம். இந்த துஆவை பொதுவாக நாம் எல்லா சந்தர்ப்பங்களில் ஓதலாம். இதை ரசூலுல்லாஹ் குறிப்பிட்டு இந்த சந்தர்ப்பத்துக்கு சொல்லித் தரவில்லை. இதிலும் கடன் தொல்லையை விட்டு பாதுகாப்பு தேடக்கூடிய வார்த்தை அமைந்திருப்பதை பார்க்கிறோம். இதை புகாரில் நாம் 6363வது செய்தியாக பார்க்கிறோம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வல் அஜஸி வல் கசல் வல் புஹ்லி வல் ஜுபுன் வ ضலஇ தைனி வ கலபத்திர் ரிஜால். இதில் அல்லாஹ்வுடைய தூதர் அதாவது கவலைகள், அதாவது வருங்காலத்தை பற்றி வரக்கூடிய கவலைகள், அந்த ஹம், அதே போன்று ஹசன் நடந்து முடிந்தவைகளை பற்றிய கவலைகள், நடந்து முடிந்தவைகளை பற்றி ஒருவர் கவலைப்பட்டுக் கொண்டிருப்பார், அந்த கவலைகள், அதே போன்று வல் அஜிஸ் இயலாமை, அதே போன்று வல் கசல் சோம்பேறித்தனம், வல் புகுல் என்றால் கஞ்சத்தனம் கருமித்தனம், அதே போன்று வல் ஜுபுன் கோழைத்தனம், அடுத்ததாக வதலஇ தைன், வதலஇ தைன் என்று சொன்னால் கடன் சுமைகளில் இருந்து, அடுத்து வகலபத்திர் ரிஜால் பிற மனிதர்களுடைய அடக்குமுறைகளிலிருந்து நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தித்தார்கள். அப்ப இதை நாம் பார்க்கிறோம் வதலஇ தைன், இது அதாவது கடன் சுமையிலிருந்தும் அல்லாஹ்வுடைய தூதர் இதிலே பாதுகாப்பு தேடினார்கள். இது நாங்கள் பொதுவாக நாம் கடன் தொல்லைகள் சுமைகளிலிருந்து பாதுகாப்பு தேடுவதற்கு ஓதுவதற்கு நமக்கு கற்றுத்தந்த ஒரு சிறந்த துவாவாக இந்த துவா இருக்கிறது. எனவே அன்பிற்குரிய அருமையான சகோதரர்களே, இப்ப ஒருவர் என்ன செய்கிறார், தனது வாழ்வில் ஒரு கடன் பெறுவது என்பது ஒரு இன்றியமையாத ஒரு விஷயம். ஆனால் அந்த கடனை திருப்பி கொடுக்க வேண்டும் என்ற அந்த உண்மையான எண்ணம் அவருக்கு இருக்க வேண்டும், அதற்குரிய முயற்சி இருக்க வேண்டும். அந்த உண்மையான எண்ணத்தோடும் முயற்சியோடும் அல்லாஹுடைய தூதர் கற்றுத்தந்த இந்த துவாக்களை அவர் ஓதுகின்ற போது நிச்சயமாக அல்லாஹு தாலா அவருக்கு அந்த வழியை என்ன செய்வான், எளிதாக்கி வைப்பான். எனவே அன்பிற்குரிய நறுமை சகோதரர்களே, அல்லாஹுடைய தூதரிடம் கூட கேட்கப்படுகிறது, யார சொல்ல நீங்கள் இவ்வளவு இந்த கடன் தொல்லையை விட்டு பாதுகாப்பு தேடுவதற்குரிய காரணம் என்ன என்று கேட்கும் போது அல்லாஹுடைய தூதர் என்ன சொல்கிறார்கள், அதாவது அவ்வாறு ஒருவன் கடன் எடுத்தால் அதன் பிறகு அவன் பொய்களை சொல்ல ஆரம்பிப்பான், வாக்குக்கு மாறு செய்வான், இவ்வாறான பல பாவங்களுக்குள் அவன் நுழைந்து விடுவான். எனவே இந்த துவாக்களை நாம் ஓதுவதன் மூலமாக கடன் தொல்லைகள் இந்த அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுவோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.